Hello friends, welcome back to our channel. வாங்க, இன்றைக்கி ஒரு டேஸ்டியான சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஈஸியாக ஸ்டவ்வே பற்ற வைக்காமல் ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். டேஸ்டியான இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நீங்கள் அடுப்பு பக்கமே போக தேவையில்லைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப குறைவான பொருள்கள் வச்சு ரொம்ப சுலபமாக ரொம்ப ருசியாக இந்த டேஸ்டியான sweet recipe செய்யலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும், உடம்புக்கு ரொம்பவே நல்லதும் கூட. இந்த ரெசிபி கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ இதை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போது இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு 10 முந்திரி பருப்பு, ஒரு 12 பாதாம், இது ரெண்டையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப நைஸ் பவுடர் ஆக்கிடாதீங்க. இப்போது ஒரு கப் அளவுக்கு pottukadalai எடுத்துக்கலாம். அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஒரு கப் pottukadalai எடுத்தால் அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு ஜீனி எடுத்துக்கோங்க. வாசனைக்கு ஒரு 2 அல்லது 3 ஏலக்காய் சேர்த்துட்டு இதையும் நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி ஏற்கனவே pottukadalai பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம நட்ஸு பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு 4 அல்லது 5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு உருக்காத நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா வர மாதிரி நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நம்ம வந்து கெட்டியான சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கணும். சப்பாத்தி மாவை விடவும் நல்லாவே கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம கையால் அந்த பால் சேர்த்து பிசையும் போது அந்த பால் சேர்றதுக்கும் அப்புறம் நம்ம கையோட சூட்டுக்கும் அந்த சர்க்கரை நம்ம பவுட்ரு பண்ணி சேர்த்துருக்கோம் இல்லையா, அது நல்லா இலக்கம் கொடுத்து வரும். அதனால் பால் அதிகமாக சேர்த்துடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து ஒரு ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்து நீங்கள் பிசையும் போது அந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி அதுவே உங்களுக்கு நல்லா பிசைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதிகமாக பால் சேர்த்துட்டிங்கன்னா அப்புறம் சர்க்கரை பொடி பண்ணி போட்டிருக்கிறதுனால ரொம்ப தண்ணியாக போயிடும். நான் உங்களுக்கு எந்த மாதிரி பதத்தில் இருக்கணும்னு நான் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா கெட்டியாக சப்பாத்தி மாவை விட நல்லா கெட்டியாக இருக்கணும். நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. நீங்கள் பிசைய பிசைய அந்த சர்க்கரை வந்து உங்கள் கை சூட்டுக்கு நல்லா இலக்கம் கொடுத்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வந்துடும், ஒன்றா வந்துடும். பாருங்கள், 1/4 டம்ளருக்கும் ரொம்ப கம்மியாக தான் பால் வந்து தெளித்து தெளித்து இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள் எவ்வளவு கெட்டியாக இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ட்ரே எடுத்துக்கோங்க. அதில் கீழே வந்து பட்டர் ஷீட் போட்டுக்கலாம். இதில் ஒரு 2 ட்ராப் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா அப்ளை பண்ணி விட்டுடலாம் எல்லா பக்கமும். இதில் நம்ம பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவை எடுத்து நல்லா அழுத்தி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும்.
கொஞ்சம் கையால் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதுக்கப்புறமா ஒரு நெய் தடவுன ஸ்பூன் வச்சு நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. மேலே வந்து ஒரே மாதிரி ஈவனாக வர மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கெட்டியாக பிசைஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி நமக்கு செட் பண்ண வரும். அதனால் நீங்கள் பாலோடைய அளவு ரொம்ப கம்மியாக கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கு மட்டும் தெளித்து தெளித்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. நல்லா அழுத்தி விட்டுடுங்க. இதை நீங்கள் இப்படியே கட் பண்ணி சர்வ் பண்ணலாம். இதை விடவும் ஒரு அரை மணி நேரம் போல் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்திங்கன்னா நல்லாவே ஹார்டாகி உங்களுக்கு அந்த ஸ்வீட் வந்து கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வந்து இது மாதிரி மேலேயும் ஒரு பட்டர் ஷீட் போட்டு கவர் பண்ணி வச்சு அதுக்கப்புறமா இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், எப்படி செட் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி இதை அப்படியே நம்ம இந்த ஷீட்லேருந்து எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் இதை நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப குயிக்காக வீட்டில் இருக்கக்கூடிய பொட்டுக்கடலை அப்புறம் சர்க்கரை கொஞ்சம் நட்ஸ் இருந்தால் அதை பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம். இதுலேயே நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சமாக தேங்காய் துருவலும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஸ்டவ்வே பற்ற வைக்காமல் ஒரு சூப்பரான டேஸ்டியான sweet recipe ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கெலாம் ரொம்பவே பிடிக்கும். மேலே நம்ம கொஞ்சம் நட்ஸ் பவுட்ரும் அப்புறம் பாதாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். நட்ஸ் வந்து பாதாம், முந்திரி எது வேணாலும் உங்கள் விருப்பம் போல் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.